என்ன பண்ணுவீங்க?
ஒரு சிலவங்க சந்தோஷப்படுவாங்க, ஒரு சிலவங்க ஆனால் பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சேன்னு கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் விட்டுருங்க. அந்த காலம் தான் மலையேறி போச்சு. இந்த கள்ளிப்பால் கொடுத்து கொல்றது, இந்த பொம்பளை பிள்ளைலாம் வேண்டாம். இன்னைக்கு வீட்டுக்கு அழகே பொம்பளை பிள்ளைங்கிற கான்செப்டுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. ஈவன் தோ ஜென்ஸ்ல இருந்து எல்லாருமே அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாம இன்னும் வரப்போற காலத்துல என்ன ஆகும், ஆண்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு, பெண்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு. அதனால நீங்க டௌரி எல்லாம் கொடுக்க வேணாம், வரதட்சணை எல்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ண வேணாம், அவங்க கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடும். அதனால முன்னாடி எல்லாம் பொம்பளை பிள்ளைன்னா ஏன் பயந்தாங்கன்னா இதுதான் காரணம், கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு செலவாகும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லாம இருந்தது. அந்த மாதிரி இன்னைக்குமே பாதுகாப்பு இல்லாம தான் நிறைய பெண்கள் நம்ம எல்லாருமே வேலை செய்யற இடத்துல இருந்து ஸ்கூலுக்கு போற இடம் வரைக்கும் எல்லா இடத்துலயுமே நாம என்ன பண்றோம் அப்படின்னா நிறைய பாதுகாப்பு இல்லாம இருக்கோம். பாதுகாப்பு இல்லாம இருக்கோங்கிறத விட அங்க என்ன நடந்தாலும் அதை வெளியே சொல்றதுக்கான தைரியம் இல்லை. அதுதான் நம்ம எல்லா பெண்களோட பலவீனமே. முதல்ல.